நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. TNPSC ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கு தேர்வு எழுதுனவங்களுக்கு அவங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு தோட்டக்கலை சார்நிலை பணிகளில் அடங்கிய உதவி தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 5/2/2021 நாளிட்ட அறிக்கை எண் கொடுத்துருக்காங்க. 2/2021 வாயிலாக விண்ணப்பங்களை கோரியிருந்தது. இப்பதவிக்கான எழுத்துத் தேர்வு கடந்த 17/4/2021 17/4/2021 முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்றைக்கு வந்து நடந்திருக்குது. தரவரிசை பட்டியல் விவரம் வந்து 23/9/2021 தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு சென்னை 3 தேர்வாணைய சாலை பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் கோட்டை ரயில் நிலையம் அருகில் தேர்வாணைய அலுவலகத்தில் 8/12/2021 முதல் 10/12/2021 வரையில் நடைபெற உள்ளது. கலந்தாய்வு பாருங்கள், 8/12/2021 முதல் 10/12/2021 வரைக்கும் கலந்தாய்வு நடைபெறுது. இதான் முக்கியமான தகவல். மேற்படி மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண்கள் ஒட்டுமொத்த தரவரிசை இடஒதுக்கீட்டு விதி மற்றும் காலி பணியிடங்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட தற்காலிக பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்காலிக பட்டியல் வந்து இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான தேதி, நேரம் மற்றும் விவரம் அடங்கிய அழைப்பு கடிதத்தினை விண்ணப்பதாரர்கள் தேர்வாணைய இணையதளமான www.tnpsc.gov.in பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். TNPSC வெப்சைட்டில் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக SMS மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் அவர்களுக்கு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தகவலை. மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு பங்கேற்க அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் அவரவர் பெற்ற மதிப்பெண், ஒட்டுமொத்த தரவரிசை, இடஒதுக்கீடு விதிகள், விண்ணப்பத்தில் அளித்துள்ள தகவல்கள் மற்றும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவர். எனவே அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது. கவுன்சிலிங்க்கு அழைக்கப்படுற அனைவருக்கும் பணிங்கிற உறுதித்தன்மை அளிக்க இயலாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு வரத்தவறினால் அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது. மிக முக்கியமான தகவல், சரிங்களா? சரிபார்ப்புக்கு தகுந்த நேரத்தில் கலந்து கொள்ளணும்னா மறுவாய்ப்பு வழங்கப்படாது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இதான் முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே.